மாதம் பதினைந்தாயிரம் சம்பளம் வாங்கினால் கூட ஆறு மாதத்தில் கார் ஓனர் ஆகலாம். இந்த ட்ரிக் இவ்வளவு நாள் தெரியாமல் போயிடுச்சே. பலரும் கார் வாங்க வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் ஆயிரம் பதினைந்தாயிரம் சம்பளத்தில் எல்லாம் நமக்கு எங்கே கார் வாங்குவது, கார் வாங்கினாலும் லோன் கட்டியே காலம் ஓடிவிடும் என்று நினைக்கிறார்கள். அதுதான் முற்றிலும் தவறு. பதினைந்து முதல் பத்தாயிரம் சம்பளம் வாங்கினால் கூட ஆறு மாதத்தில் சொந்தமாக கார் வாங்கலாம். அதை எப்படி என்று பார்க்கலாம். சம்பளம் எவ்வளவு இருந்தாலும் சரி, சேமிப்பு பழக்கமும் திட்டமிடலும் தான் முக்கியம். இதனை பின்பற்றினால் வெறும் ஆறு மாதத்திலேயே கார் வாங்குவது சாத்தியம் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. முதலில் சம்பளத்திலிருந்து ஒரு பங்கு சேமிப்பு செய்யும் பழக்கத்தை வளர்க்க வேண்டும். குறைந்தபட்சம் முப்பது சதவிகிதம் சேமிக்க வேண்டும் என்பது அடிப்படை விதி. மாதம் பதினைந்தாயிரம் சம்பளம் இருந்தால் நான்காயிரத்தி ஐநூறு பக்கத்துக்கு வைத்தாலே ஆறு மாதத்தில் இருபத்தி ஏழாயிரம் கையில் இருக்கும். மாதம் இருபதாயிரம் இருந்தால் ஆறாயிரம் சேமிப்பதால் ஆறு மாத முடிவில் முப்பத்தி ஆறாயிரம் கிடைக்கும். இந்த தொகைதான் கார் வாங்கும் அடிப்படை கையொப்பமாகும். அடுத்த முக்கியம், தேவையில்லாத செலவுகளை முற்றிலும் குறைக்க வேண்டும். அதிகம் வெளியே சாப்பிடுவது, காஃபி, சிகரெட், தேவையற்ற ஷாப்பிங், சிறிய ஆடம்பரங்கள் இவைதான் சம்பளத்தை காலி செய்கின்றன. மாதத்திற்கு குறைந்தது இரண்டாயிரம் ரூபாய் செலவு குறைத்தாலே ஆறு மாதங்களில் கூடுதலாக பனிரெண்டாயிரம் சேமிக்கலாம். இதுவும் கையில் சேரும்போது கார் வாங்கும் கனவிற்கு ஒரு படி அருகில் இருப்பீர்கள். சம்பள சேமிப்பும் செலவு குறைப்பும் கூடுதலாக சிறிய பக்க வேலைகள் பார்க்கும் பழக்கமும் மிகப்பெரிய பலனை தரும். ஆன்லைன் டாஸ்க், வார இறுதியில் செய்யும் சிறிய வேலை, வீட்டில் இருந்தே கிடைக்கும் வாய்ப்புகள் இவையால் மாதத்திற்கு குறைந்தது ஐந்தாயிரம் ரூபாய் கூடுதல் வருமானம் பெறலாம். அதை முழுவதும் சேமித்தால் ஆறு மாதங்களில் முப்பதாயிரம் ரூபாய் வரை கிடைக்கும். இதையெல்லாம் சேர்த்து கணக்கு பார்த்தால் ஒரு சாதாரண பணியாளரே ஆறு மாத முடிவில் எழுபதாயிரம் முதல் எழுபத்தி ஐந்தாயிரம் வரை சேமிக்க முடியும். இந்த தொகையை கார் முன்பணமாக கொடுத்தால் மீதி தொகையை வங்கி கடன் மூலம் எளிதில் பெற்றுக்கொள்ளலாம். சிறிய கார்கள் எழுபது முதல் எண்பதாயிரம் ரூபாய் முன்பணம் கொடுத்தாலே வாங்கக்கூடிய நிலையில் தற்போது இருக்கிறது. மேலும் சேமிப்பு பணத்தை வீணாக்காமல் வங்கியில் வைப்பது சிறந்தது. ரெக்யூரிங் டெபாசிட் அல்லது குறுகிய கால பிக்ஸ்டு டெபாசிட் போன்ற திட்டங்களில் வைத்தால் வட்டி வருவாய் கிடைத்து சேமிப்பு இன்னும் விரைவாக பெருகும். அதே சமயம் தேவையற்ற கடன்கள், அதிக வட்டி கொடுக்கும் கிரெடிட் கார்டு பழக்கங்களை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் கார் கனவு இன்னும் தள்ளி போகும் அபாயம் உண்டு. முடிவில் கார் வாங்குவது சம்பளம் அதிகமாக வருகிறதுனால்தான் சாத்தியம் என்று நம்ப வேண்டாம். திட்டமிடல், சிக்கனம், கூடுதல் வருமானம் இந்த மூன்றையும் ஒருங்கிணைத்தாலே போதும். வெறும் ஆறு மாதங்களில் கார் வாங்குவது ஒரு சாதாரண சம்பளக்காரருக்கும் சாத்தியமே. வாழ்க்கையை மாற்றும் அந்த நம்பிக்கையை இழக்காமல் இருந்தாலே கனவுகள் நிஜமாகும்.